அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த பதிவு பார்க்குறோம். அதாவது விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம், அதாவது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு நாலு கிரகங்கள் மட்டும்தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி வருஷ கிரகங்களில் பயிற்சியாகிறது. மற்ற ஒரு ஐந்து கிரகங்கள்ங்கிறது மாதந்தோறும் பயிற்சி ஆகிறதுனால ஒவ்வொரு மாத பலாபலன்கள்லையுமே நம்மளுடைய பலன்கள் மாறும். அப்படி துலாம் ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடந்த ரெண்டரை வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், இது மாதிரி எந்த கிரகமுமே அமைப்பாக இல்லாமல் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இடம் விஷயமா, ஒரு வீடு விஷயமா, மனை விஷயமா, உங்களுடைய பொருளை வச்சுட்டு அதே விற்க முடியாமல் தட்டு தடுமாறிண்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறது, குடும்பத்திலேயே ஒரு பிரிவு, ஒரு இழப்பு, இந்த மாதிரியெல்லாம் மன வேதனைகளோடு இருந்த தங்களுக்கு இப்போ வந்து சில கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. அதுலேயும் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துட்டா இதில் ஏதாவது கிரகங்கள் இப்போ மாறி இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மாத பலாபலன்களை சொல்ல போகிறோம். இந்த துலாம் ராசி அப்படின்னு எடுத்துட்டால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள் மிகவும் ஒரு பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள், நன்மையை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டால் பூமிகாரகன், ஔஷதகாரகன், சகோதரகாரகன், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் இந்த மாதத்தில் நிவர்த்தி ஆயிரும். பூமி, இடம், நிலம், மனை, வீடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிரும். சகோதர சகோதரர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி செவ்வாய் அதிபதினு பார்த்தோம்னா ரணம், ரோகம், சத்ருகாரகன், இருந்து வந்த எதிரிகள் அப்படிங்கிறவங்க மறைஞ்சு போயிடுவாங்க. ரிணம்னா கடன், கடன் தொல்லைகள் அறவே விலகும். ரோகம்னா வியாதி, உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் அல்லது நமக்கு மருத்துவ செலவு பண்ணுறோம், இந்த மாதிரி மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் நிவர்த்தி பண்ணுறார். நோயையும் குணப்படுத்துகிறார், செலவையும் மிச்சம் பண்ணுவார். எதிரிகள் உபாதைகள், மறைமுக எதிரிகள் தெரிஞ்சும் தெரியாமல் நமக்கு தொந்தரவுகள் தொல்லைகள் கொடுத்திருந்தால் அவங்கள்ட்ட இருந்தும் விடுபடலாம் அப்படிங்கிறது உண்டாகுது. பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்கு அதிபதியான சூரியன் அவர் வீட்டிலேயே ஒரு ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். லாபஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கார். மிக மிகச் சிறப்பு. இது ஒன்றே போரும், மற்ற கிரகங்களே பார்க்க வேண்டாம். அபரிமிதமான யோகத்தை கொடுக்கிறார். அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கும் பதவி உயர்வு, இந்த மாதிரி உத்தியோகத்தில் உயர்வு, பொருளாதாரத்தில் உயர்வு, இதெல்லாம் ஏற்படும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும்.
அதில் ஏதாவது கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அரசாங்க வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. உடல் நலத்திலிருந்து வந்து ஹிருதய சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது விலகுது. ஒரு இடத்துல பணிபுரிஞ்சுட்டு இருக்கீங்க, ஆனால் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு டெவலப்மெண்ட் உண்டாகும். ஒரு தலைமை பொறுப்பு, நிர்வாகத்திறமை, ஹெட் ஆஃப் the department இப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நமக்கு கீழே பல பேர் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, நாம் ஒரு அவங்களுக்கெல்லாம் பொறுப்பாக இருந்து நடத்தி தரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் அந்த சூரியன் ஆட்சி பலம் பெற்று விளங்குறதுனால நன்மையை கொடுக்குறாரு. கேதுவும் கூட இருக்கிறதுனால இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டு, கேளிக்கை, ஆன்மீகத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான அதிகப்படியான யோகங்கள், வருவாய், வருமானங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சேர்க்கை. தொழில் ஸ்தானத்திலே தனகாரகனும் தொழில்காரகனும் இருக்கிறது மிகச்சிறப்பு. என்ன தொழில் பண்ணீங்கன்னா அது இரட்டிப்பான லாபம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட், கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள் அல்லது மற்ற சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், போதிக்கக்கூடிய நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதில் பயிற்சி பெறக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கும் நன்மைகள் அதிகரிக்குது. அதே மாதிரி உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, income tax, sale tax, revenue department இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். புதனோட சுக்கிரன் இருக்கிறதுனால வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதிகப்படியான லாபம். அப்படிங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உத்தியோகம், தொழில் உங்களால் பண்ண முடியாத அளவு இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் ஒரு சிறப்பு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அபரிமிதமான யோகம், எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் குடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். ஜவுளி, நூல், பஞ்சு, பருத்தி இந்த மாதிரி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, சிறு குறு தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதை விட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு பழமொழி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு ஒரு பழமொழி. அதாவது கஷ்டங்களை எல்லாம் விட்டு ஓடி போயிட்டான்னா அவன் ஒம்போதில் குரு, ஜாலியாக இருப்பான், எந்த தப்பும் எல்லா தப்பும் பண்ணிட்டு தப்பிச்சுக்கலாம். எதுவுமே பண்ணாமல் மாட்டிக்கிறது, அகப்பட்டிருக்க அகப்பட்டுறான் அப்படின்னா அஷ்டமத்தில் சனி இருந்தால் அவன் வந்து மாட்டிப்பான். இது பழமொழி. அப்போது துளாராசிக்கு ஒம்போதில் குரு அப்படிங்கும் பொழுது மிகச்சிறப்பு. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், திருமண பேச்சு கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வம்ச விருத்தி ஏற்படும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கலாம், புதிதாக இடம் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலாம். அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், நகை செய்பவர்கள், உலோகத் தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஆடை ஆபரணங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், க கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பானது யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், நேச்சுரல்ஸ், அதே மாதிரி இயற்கை பொருட்கள், ஹெர்பல்ஸ், இந்த மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணுறவங்க, அழகு நிலையங்கள் நடத்தக்கூடியவர்கள், இவங்களுக்கும் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல சனி அதை விட மிகச் சிறப்பு. என்ன வேணாலும் பண்ணலாம். மூணு ஆறு பதினொன்று சனி இருந்தாலே அவர் ராஜா. ராஜாவுக்கு சமமான ஒரு வாழ்க்கை. இஷ்ட போஜனம், தேவையான நேரத்தில் சாப்பிட்லாம், தேவையானதை சாப்பிட்லாம், கரெக்டான நேரத்துக்கு தூங்கலாம். இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும், மருத்துவ செலவு நிவர்த்தியாகும், சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வாரிசுகள் மூலம் பிரச்சனைகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் குருவால். சில பேருக்கு ஏற்கனவே வாரிசு அப்படிங்கிறது இருந்தால் அதில் ஏதாவது அவங்க மூலமாக தொல்லைகள், அவங்களுக்கு உடல்நலக்கேடு, மருத்துவ செலவு அந்த மாதிரி வரலாம். பொதுவாக துளாராசின்னு எடுத்துட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாத பலன்களில் நூற்றுக்கு நூறு சதவிகித நன்மைகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூத்தெட்டு சதவீத நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.